உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினெட்டாம் வாரம் சனி. முதல் வாசகம் அபாக்குக் இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் பனிரெண்டு முதல் இயல் இரண்டு நான்கு முடிய. தீமை என்னும் பிரச்சனை பற்றி ஆராயும் இந்நூல் ஏறத்தாழ கிமு அறுநூற்றி ஐந்து முதல் ஐநூற்று தொண்ணூற்றி ஏழுக்குள் எழுதப்பட்டிருக்கலாம். அபக்குக் பற்றி யாதொன்றும் தெரியவில்லை. இன்றைய வாசகம் இறைவாக்கினரின் முறையீட்டையும் ஒன்று பனிரெண்டு பதினாறு இறைவன் அளிக்கும் பதிலையும் இரண்டு ஒன்று நான்கு எடுத்து கூறுகிறது. கல்தேயர்களை கருவியாக கொண்டு இஸ்ராயலரை இறைவன் அடக்குவது வாசகத்தின் பின்னணி. தீயோரை கொண்டு நல்லோரை ஒழிக்கிறாரே என்பது முறுமுறுப்பு. நீதிமான் தன் நம்பிக்கையினால் வாழ்வான் இரண்டு நான்கு என்பது பதில். இறைவனின் நீதி. நிலவுலகை நீதியுடன் மக்களினை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு பதிமூன்று. நீதியும் நேர்மையும் அவரது அரியணைக்கு அடிப்படை. தொண்ணூற்றி ஏழு இரண்டு. நீதியுடன் பூவுலகை அவர் அரசாழ்வார். மக்களினத்தாரை அவர் நேர்மையுடன் ஆட்சி செய்வார். தொண்ணூற்றி எட்டு ஒன்பது என்பன போன்ற ஆண்டவர் நீதி நிலைநாட்டும் தன்மையை எடுத்துரைக்கின்றன. எனினும் கல்தேயரால் துன்பப்படுத்தப்பட்ட இஸ்ராயலர் ஆண்டவரை நீதி வழுவியராக காண்கின்றனர். தீமையை காணும் நான் தூய கண்களை உடையவரே, கொடுமையை பார்க்க தாங்காதவரே, கயவர்களை நீர் ஏன் பார்த்து கொண்டே இருக்கிறீர்? பொல்லாதவர்கள் தம்மை விட நேர்மையாளரை விழுங்கும் போது நீர் ஏன் மௌனமாய் இருக்கின்றீர்? அபக்கூக்கு ஒன்று பதிமூன்று என்பன போன்ற கேள்விகள் எழும்புகின்றன. இக்கேள்விகளின் இறைவன் நீதியற்றவர் என்று காட்டுவதை விட துயரற்ற மக்களின் உள்ள குமுறலே எனலாம்.
புலம்பற் கீதங்களில் பல இவ்வாறு இறைவனை குறை கூறுவது போல் தோன்றிடும் அவரை செவிமடுக்க விடப்பட்ட அலறல்கள் எனலாம். அவரை செவிமடுக்க விடுக்கப்பட்ட அலறல்கள் எனலாம். திருப்பாடல் ஆறு ஏழு பனிரெண்டு முடிய. இறைவன் நீதி வழுவாதவர். தம் மக்களை அவர் தண்டிப்பது அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்வதற்காகவே, அவரிடம் மனம் திரும்பி வருவதற்காகவே. எனவே துன்பங்களை துவண்டு விடாது நீதியும் அதே வேளையில் இரக்கமும் நிறைந்த இறைவனிடம் வருவோம். அவர் தண்டனையையும் மீறி அவரது இரக்கம் நம்மை வந்தடையும். ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவரே. விடுதலை பயணம் முப்பத்தி ஏழு நான்கு ஏழு. உமது அருளன்பை எனக்கு காட்டியருளும். இஸ்ராயலின் நம்பிக்கை. துன்பத்தின் மத்தியில் கடவுளின் அன்பில் நம்பிக்கை வைப்பது எளிதன்று. அதுவும் நல்வாழ்வு வாழும் இறைபக்தன் ஒருவன் காரணமின்றி துன்புறும்போது அவன் இறைவனில் நம்பிக்கை வைப்பது மேலும் கடினமாகிறது. எனினும் துன்பத்தில் தன் நம்பிக்கை தளராது இருப்பவனே உண்மை பக்தன். நீதிமான் தன் நம்பிக்கையினால் வாழ்வான். இரண்டு நான்கு என்பது மிக மிக உண்மை. நம்பிக்கை மன உறுதி அளிக்க வல்லது. நம்பிக்கையினால் எண்ணிக்கையற்ற சாட்சிகள் நற்பெயர் பெற்றனர். எபிரேயர் பதினொன்று. எனவே நாமும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று இரண்டு. ஆண்டவர் வாக்கு கொடுத்தது ஆண்டவர் வாக்கு கொடுத்தது நிறைவேறிய தீரும், தவணை மீறாது. அபக்குக் ரெண்டு நான்கு என்பதை மனத்தில் இருத்துவோம். அதே வேளையில் நம்பிக்கை என்பது ஏதோ வாய்வழி சொல், வாழ்வழி அறிக்கை என்று நினைப்பது தவறு. நம் விசுவாசமானது செயல் வழி வெளிப்பட வேண்டும். உயிர் இல்லாத உடல் போல செயல்கள் இல்லாத நம்பிக்கையும் செத்ததே. யாக்கோபு இரண்டு இருபத்தி ஆறு. அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கை ஒன்றே இன்றியமையாதது. கலாத்தியர் ஐந்து ஆறு என்பதை உணர்ந்து அன்பு செயல்கள் வழி நம் நம்பிக்கைக்கு உயிரளிப்போம்.
நற்செய்தி மத்தேயு இயல் பதினேழு இறை வாக்கியங்கள் பதினான்கு முதல் இருபது முடிய. பேய் பிடித்த பையனை குணமாக்கிய நிகழ்ச்சி வழி இயேசு நம்பிக்கையின் இன்றியமையாமையை விளக்குகிறார். இவ்வாசகத்திலே இயேசுவின் நம்பிக்கை, சீடர்களின் விசுவாச குறை, நமது நம்பிக்கை தேவை முதலியன வெளி தெளிவுபடுத்தப்படுகின்றன. இயேசுவின் நம்பிக்கை. தந்தையின் வேலையை செய்து முடிப்பதே தனக்கு உணவு, யோவான் நான்கு முப்பத்தி நான்கு என்று கூறிய இயேசு அத்தந்தையிடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொள்கிறார். தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு அவருக்கு கடவுள் செவிசாய்த்தார். எபிரேயர் ஐந்து ஏழு. அதே போன்று அதே நம்பிக்கையுடன் இயேசு பேய் பிடித்த பையனுக்கு குணம் அளிக்கிறார். தந்தையிடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு பேய்க்கு உத்தரவு இடுகிறார். பேய் பையனை விட்டு நீங்குகிறது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று இரண்டு. ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார், அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். திருப்பாடல் ஆறு ஒன்பது என்ற ஆழ்ந்த நம்பிக்கையோடு இயேசு தந்தையிடமிருந்து சுகம் பெற்று தருகிறார். இயேசுவின் நம்பிக்கை நமதாகுமா? கடவுள் நாம் கேட்பதை தருவார் என்ற நம்பிக்கையுடன் ஜெபிக்கிறோமா? சீடர்களின் நம்பிக்கை குறை. இயேசு செய்ததை சீடர் செய்யக்கூடவில்லை. அதற்கு காரணம் அவருடைய நம்பிக்கை குறைவே என்பார் இயேசு பதினேழு இருபது. நமது ஜெபங்களிலும் இத்தகைய தள்ளாடுதல், அதாவது கடவுள் கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா, நான் கேட்பது கிடைக்குமா கிடைக்காதா என்பது அன்றாடம் நிகழ்வதை காண்கிறோம். நமது ஜெபங்கள் பல தடவை பலன் இல்லாவது போத போவதற்கு காரணம் இந்த நம்பிக்கை குறையே என்பதை உணர்வோமா? நான் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஆம் ஐயா என்றார்கள். நாம் செபம் செய்யும் பொழுது ஆண்டவர் இதே கேள்வியை நம்மிடம் கேட்கிறார். ஆம் ஆண்டவரே என்று நாம் திடமாக கூறினால் நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். மத்தேயு ஒன்பது இருபத்தி எட்டு முப்பது என்று கூற மாட்டாரா? எனவே நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மையை நீங்க உதவும் என்று சொல்வோம். மார்க்கு ஒன்பது இருபத்தி நான்கு. நம்பிக்கையின் சக்தி. நம்பிக்கை என்பது கடவுளை கடவுளாக காண்பது, கண்டு அவருக்கு பணிந்து நடப்பது, நினைவு, சொல், செயல் வழி அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது. அவரால் மட்டுமே அவரால் மட்டுமே எல்லாம் கூடும் என்று அவரிடம் ஆழ்ந்த நம்பிக்கை வைப்பது. இத்தகைய நம்பிக்கை கடுகளவு ஆகினும் நம்மிடம் இருப்பின் நம்மால் முடியாதது ஒன்றுமே இராது. பதினேழு இருபது. முசுக்கொட்டை மரம் வேருடன் பெயர்ந்து கடலில் ஊன்றிக்கொள்ளும். லூக்கா பதினேழு ஆறு. மலை ஓரிடமிருந்து வேறு இடம் செல்லும். மத்தேயு பதினேழு இருபது. நடக்க இயலாது என்று நினைப்பது எல்லாம் நடக்கும். மழையாக வருவதெல்லாம் பனியாக மாறும். ஆறுகள் பாலை நிலமாகும். வறண்ட நிலங்களில் நீரூற்று பெருக்கெடுத்து ஓடும். திருப்பாடல் நூற்றி ஏழு முப்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து. ஆம், நம்பிக்கை அத்தகைய வலிமையுடைத்து. நம்புவோம், நம்பிக்கையிலே வளர்வோம், நம்பிக்கைக்காக வேண்டுவோம், விசுவாசத்தோடு வேண்டுவோம். எங்கள் நம்பிக்கையை மிகுதியாகும் என்று அடிக்கடி கூறுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.